சித்தர்காட்டில் மிகவும் பழமை வாய்ந்த திரிபுர சுந்தரி உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் சம்பந்தர் சுவாமி திருக்கோவில் சித்ரா பௌர்ணமி விழாவின் போது ஒலிபெருக்கியை நிறுத்திய அறநிலைத்துறை அதிகாரிகளை கண்டித்து சம்பந்தர் உழவாரப்பணி மன்றத்தினர் சார்பாக அறநிலைத்துறை அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சித்தர்காட்டில் மிகவும் பழமை வாய்ந்த திரிபுர சுந்தரி உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் சம்பந்தர் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினம்தோறும் திருமுறைப்பால் பெருவிழா, திருவாசகம் முற்றோதல், திருக்கல்யாணம் உற்சவம், திருமுறை வீதியுலா, திருவிளக்கு பூஜை உள்ளிட்டவை நடைபெற்று வந்தன. நேற்று செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி விழா அன்று கோவிலில் ஒலிபெருக்கியின் சத்தம் அதிகமாக இருப்பதாக கூறி அறநிலைத்துறை அதிகாரி கோவிலுக்குள்ளே வந்து ஒலிபெருக்கியை நிறுத்தியுள்ளார். பின்னர் அவர் கோவிலுக்கு எதற்கு சாமி கும்பிட வருகிறார்கள் என சொன்னதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து பொதுமக்கள் கோவில் வளாகத்தில் கடந்த பத்து ஆண்டுகளாக அமைந்துள்ள அறநிலைத்துறை அலுவலகம் முன்பு ஒலிபெருக்கியை நிறுத்திய அதிகாரிகளை கண்டித்து சம்பந்தர் உழவார பணி மன்றத்தினர் சார்பாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சித்தர்காடு சம்பந்தங்குளம் கோயில் சார்பாக நாங்கள் பேச வந்திருக்கோம். இந்த சித்தர்காடு சம்பந்தங்குளம் இந்த பத்து நாள் திருவிழா கோயில் கோயிலில் வந்து திருவிழாவும் ரொம்ப விமர்சையாக செய்வாங்க. அதில் எட்டு நாள் உற்சவம் நல்லாவே நடந்தது. இப்போ நேற்று ஒரு இந்த பாடல் ஒலிபெருக்கினால சவுண்டு அதிகமாகிட்டு சொல்லாமல் எந்த வித முன்னறிவிப்பும் இல்லாமல் வந்துட்டா உடனே அறநிலையத்துறையில வந்து ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதில் எங்கள் எல்லாருக்குமே கோயில் சம்ம வருத்தம். அதை வந்து கவலைகளை மறக்கவும் நிம்மதியை தேடி தான் அந்த கோயிலுக்கு வரோம். அவ்வளோ அழகாக இந்த கோயில் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். அவ்வளோ அழகாக அம்மா அம்பாள் எடுக்கணும் எந்த சாமியை எடுத்தாலுமே சர்வ அலங்காரத்தோட ரொம்ப அழகாக இருக்கும். அதையும் குறை சொல்லியிருக்கிறாங்க.
யாருக்கு அவர் சொல்கிறது?
அங்கே அறநிலையத்துறையில் எல்லாம் தான் சொல்கிறாங்க, சரி இல்லை சுத்தம் இல்லை அப்படின்றாங்க. சுத்தம் நீங்களே பாருங்கள், சுற்றி வந்து பாருங்கள். நேற்று திருவிழா நடந்திருக்கு, சாப்பாடு நடந்திருக்கு, அப்படி இப்படி இருக்கலாம் தான், சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கலாம். அதுக்காக சுத்தம் இல்லைங்கிறது சர்வ அப்படி சொல்லலாமா? அது தப்பு தானே.